இன்னைக்கு நம்ம நிக்கிற பார்த்தேன்னு சொல்ல மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் மாவட்டத்துல பக்கத்துல இந்த இடத்துக்கு பேர் சார் கண்டியூர்.
கண்டியூர்.
கண்டியூர்ல சார் வந்து ஏறக்குறைய 4 வருடத்திற்கு முன்பாக இந்த இடத்தை வாங்கி,
உரம் கேட்டேன். அப்புறம் சரி சாரை வந்து பார்த்துட்டே உரம் வாங்கிக்குவோன்ட்டு.
இல்ல நீங்க பார்த்துக்கிட்டு பண்றதா மேடம் நல்லது. தண்ணி வந்து டிடிஎஸ் வந்து உங்களுக்கு 2000 3000 வரைக்கும் இருக்கலாம். உங்களுக்கு 700 800 இத மாதிரி தான் டிடிஎஸ் இருக்கு. அப்ப தண்ணி வந்து குடிநீராகவும் பயன்படுத்தலாம். மண்ணுலையும் வந்து கால்சியம் கார்பனேட்டு, இது வந்து சுக்கா மண்ணுன்னு சொல்றது, கல்கரிய சாயில், சுண்ணாம்புடைய அளவு அதிகமா இருக்கிறதுனால கார அமிலத்தன்மை பிஹெச் வந்து இது ஒரு 8, 9 வரைக்கும் இந்த ரேஞ்சில் இருக்கு.
சரிங்க சார். ஆமாங்க சார்.
செடி வளர்றதுக்கு குளோரின், கார்பனேட்டு, பைகார்பனேட்டு இதனுடைய அளவை வச்சுதான் நம்ம கார அமிலத்தன்மையை வந்து டிசைட் பண்றது. Acidic soil, alkaline soil. ஆமா, அதனால நம்ம இந்த இடத்தை பொறுத்தளவு இந்த மண் வளம், இந்த நீர் வளம் வந்து கண்டிப்பாக பாதிப்புக்குரிய மண்ணு கிடையாது.
இப்போ நம்ம வாழை போட்டிருக்கோம், ஏன் வரல?
காரணம் ஏன் வரலன்னு சொன்னா, மண்ணுல இருக்கிற உப்புனுடைய தன்மை எப்போதுமே மேட்டு பகுதியில தான் படியும். தென்னை, சப்போட்டா, பருத்தி இதெல்லாம் உப்பு தாங்கி வளரும். வாழை வந்து உப்பு தாங்கி வளராது. இந்த ஹைட் வந்தவங்க இங்க பாருங்க, உப்பு இங்க படியுது, அங்க படியல பாருங்க, இங்க பாருங்க உப்பு இங்க படியுது, இதே உப்பு இங்க படியுதா?
சரிங்க சார். ஆமாம் சார். ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
அதே மாதிரிதான் வாழை இங்க பாருங்க, உப்பு தூறுகிட்ட எல்லாம் படிஞ்சு கிடக்குது பாருங்க.
சரிங்க சார்.
அப்ப என்ன செய்யணும்னா இந்த வரப்பை கொஞ்சம் ஹைட் பண்ணணும்.
ஓ, இது இன்னும் மேலே வந்து
இது ஹைட்டா இருக்கணும், இது கொஞ்சம் பள்ளமா இருக்கணும்.
ஓ தண்ணி உள்ளே போகலாம்.
தண்ணி உள்ள போகலாம், தண்ணி கொஞ்சம் வெளில போனாலும் இந்த வரப்பு கொஞ்சம் மேடா இருக்கணும்.
சரிங்க சார். ம். சரிங்க சார்.
அப்ப உப்பு எல்லாம் இங்க வரப்புல படியும், தூறுகிட்ட படியாது.
சரிங்க சார். சரி சரி.
ரெண்டாவது இந்த மண்ணை பொறுத்தளவு நீங்க போட்டிருக்க ரகம் என்ன ரகம் இது? வாழை
தேனிங்க சார்.
நேந்திரம் வருது.
இல்ல செலவு பண்ணும், சரிங்களா?
ஆமா ஆமா.
டைம் ஆகும்.
ம் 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 ம்
நான் எல்லா ரிசல்ட் எடுத்துட்டேன், பாம்பே அனுப்பிச்சிருக்கிறேன், சரிங்களா? எல்லா ரிப்போர்ட் வந்துருச்சு. இந்த மண் வளத்தை வச்சு நான் ஜெயிக்க முடியுமா?
ம் ம்
எவ்வளவு இன்வெஸ்ட் பண்றது? 4.5 வருஷம் ஆச்சுங்க. நான் எல்லாம் பார்த்துட்டு ரிப்போர்ட் பார்த்துட்டு தான் இருக்கேன்.
ம்
சாத்தியமே இல்லை. கொடுத்துட்றேன்,
கொடுங்க, நான் உங்களுக்கு காக்கி வைக்கிறேன்.
அக்ரிமெண்ட் போட்டு கொடுத்துட்றேன்.
அதுக்கப்புறம் நீங்க முடிவு பண்ணுங்க.
ஜெயிக்கல.
அதுக்கு நான் முதல் சில ஐடியாக்களை சொல்றேன் மேடம்.
சரிங்க சார்.
இப்ப சார் சொல்றது அவருடைய வேதனைகளை பதிவு பண்ணியிருக்காரு. என்ன காரணம் சொன்னா மேடம், சாருடைய கருத்து மேல் மண்ணை அப்புறப்படுத்தினது மிகப்பெரிய குற்றம்.
சரிங்க சார். ஆமாங்க சார்.
இப்ப இந்த அளவுக்கு தென்னங்கண்ணை வளர்த்து ஏறக்குறைய ஒரு 3 வருஷத்துக்குடைய வளர்ச்சி இருக்கு.
சரிங்க சார்.
அப்ப இந்த இடத்துல இனி எல்லாமே காய்ப்புக்கு வர வேண்டிய ஸ்டேஜ் தான்.
ஆமாம் சார்.
இதுல நீங்க சில பராமரிப்பு முறைகள்லாம் தவறு இதுல இருக்கு.
சரிங்க சார்.
பராமரிப்பு தவறு என்னன்னு சொன்னா, இந்த மண்ணை வளப்படுத்துவதற்கு நீங்க குப்பை சாணி நிறைய கொடுக்கணும்.
சரிங்க சார்.
நல்லா உணர்ந்திருக்க மேடம்.
சரிங்க சார்.
இந்த மண்ணை, இது வந்து மண்ணை பார்த்தேன்னு சொல்ல மேடம், இது கிராவல் மண் வகையை சார்ந்த ரெட் கிளே லோம்னு சொல்றது.
அங்க பாருங்க, அதை பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
சரிங்க சார்.
வாழை பாருங்க எப்படி இருக்கு, சரிங்களா?
ஆமா ஆமா. ம் ம்
எல்லாமே கொடுக்க வேண்டியதெல்லாம் கொடுத்துட்டு தான் இருக்கும். சரிங்களா?
ம் ம்
கொடுக்காமலாம் கிடையாது. மண் வளம் இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியுமே தவிர, நான் ஒரு நேரம் உங்களுக்கு லீஸ் கொடுத்துட்றேன், நீங்க எடுத்துக்கோங்க, எடுத்துக்கோங்க.
சரி.
சரிங்களா? ஆனா ஜெயிச்சு என்கிட்ட கொடுங்க,
உங்களுக்கு ஜெயிச்சு கொடுக்கணும் அப்படிதானே? அதை நான் பண்ணி அதுக்கப்புறம் நீங்க இங்கே எனக்கு பாராட்டு விழா வைக்கிறீங்க.
கண்டிப்பா வைப்பேன்.
Okay sir.
ஜெயிச்சா ஓகே,
இன்னைக்கு நம்ம நிக்கிற பார்த்தேன்னு சொன்னா மேட்டுப்பாளையம் கோயம்புத்தூர் மாவட்டத்துல பக்கத்துல இந்த இடத்துக்கு பேர் சார் கண்டியூர்.
கண்டிப்பா.
கண்டியூர்ல சார் வந்து ஏறக்குறைய 4 வருடத்திற்கு முன்பாக இந்த இடத்தை வாங்கி தென்னை விவசாயம் செய்வதற்காக இடத்தை வாங்கியிருக்காங்க. இந்த 1 இயர் பீரியடுக்குள்ள இந்த தென்னை மரங்கள் பார்த்தேன்னு சொன்னா இது குட்டநெட்டை வகையை சார்ந்தது. வாழையை பார்த்தேன்னு சொன்னா நேந்திரம் உப்பு படிஞ்சு வாழையினுடைய வளர்ச்சி சரியா இல்ல, தென்னையினுடைய வளர்ச்சியும் அந்த தென்னை மரத்தினுடைய தூர்கள் பெருசா இல்ல, தென்னை மரத்துக்கு வந்து குறும்பைகள் உதிருது, இது காய்க்குமா காய்க்கணும்னு சொல்ல ஒரு கான்ட்ரவர்சி ஸ்டேட்மெண்ட்ல இன்னைக்கு இந்த வீடியோவை நம்ம பதிவு பண்றோம்.
சார் பார்த்தீங்கன்னா தென்னை பொறுத்த வரைக்கும் கீழே ஒல்லு கட்டினா தான்
அதாவது தூர் இந்த மாதிரி பெருசா கட்டணும்.
கட்டணும். ஸோ எக்ஸாம்பிள் அது பாருங்க, லாஸ்ட் ரெண்டாவது பாருங்க, அது எப்படி இருக்கு,
அந்த அது அதுக்கு அடுத்தது தூர் கட்டலாம்.
எப்படி இருக்கு? ஒல்லே கட்டலாம், ஒல்லு கட்டலாம். ஸோ ஒல்லு கட்டினா மட்டும்தான் தென்னையில் ஜெயிக்க முடியுமே தவிர, மேபி இதை வச்சு நான் எதுவுமே பண்ண முடியாது.
இப்போ உங்களுடைய கருத்தை என்ன மேடம், அதை சொல்லுங்க மேடம்.
எனக்கு இதை கொண்டு வர முடியும், உங்க மூலமா கொண்டு வர முடியுங்கிற நம்பிக்கை இருக்கு சார்.
எங்க மூலமா கொண்டு வர நம்பிக்கை ஆணித்தரமா இருக்கு.
ஏன்னா நீங்க வறட்டு மாநிலத்துல கூட எல்லாமே வர வச்சு செழிப்பா காட்டியிருக்கீங்க. அதுக்காக தான் எனக்கு ஒரு விவசாயம் பண்ணணும் இந்த பூமியை. ஏன்னா 3 வருஷம் வளர்த்திட்டோம், ஒரு பொண்ணு குழந்தை மாதிரி வளர்த்துட்டோம். இது என்னால வளர்த்த முடியும்னு நம்பிக்கை இருந்துச்சு. அதனாலதான் உங்களை கூப்பிட்டேன் சார்.
இப்ப மேடத்தை 1 இயரா பசுமை பூமியா ஃபாலோ பண்ணிருக்கீங்க.
நான் 1 இயரா உங்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஆமா,
நீங்க கேட்ட கேள்வி, ஒல்லி கட்டுற மரம் காய்க்குமா, இத மாதிரி பெருசா இருக்கா காய்க்குமான்னு கேட்டா நாற்றகத்துலதான் தூர் எல்லா மரத்திலையும் பெருசா வரும்.
இது நாடு தான்.
இல்ல, இது குட்டை நெட்டை. குட்டை நெட்ட மரத்துல போடும் போது 40% நாடு மாதிரி பெருசா வரும், 30% குட்டைய மாதிரி ஒல்லியா வரும். அப்ப சாருடைய பார்வைக்கு இது நாடுதான். பசுமை பூமியினுடைய பார்வையில பார்த்தா இது குட்டை நெட்ட வகையை சார்ந்தது. ஒல்லியா இருக்கிறது சீக்கிரம் காய்ப்பு வரும், ஏன்னா அது வீரியமா இருக்கும், கொஞ்சம் லேட்டா வரும். ரெண்டா மூணாவது கருத்து நீங்க கேட்கலாம், ஒல்லியா இருக்கிறது காய்க்காதா? ஒல்லியா இருக்கிற மரத்துல 18 பாலை வரும், மட்டை வரும். இத மாதிரி இருக்கிறதுல 15 பாலை வரும், மட்டை வரும். இது வேகமா வளரும், அது குட்டையா வளரும். ஆனா அதுலயும் காய்ப்பு திறன் நல்லா இருக்கும். இப்ப சாருடைய கருத்து இது புரிஞ்சிருக்கும், அப்படிதானே மேடம்? ஓகே தான் சார். இந்த கருத்தை மட்டும் நீங்க புரிஞ்சிட்டீங்களா? முதல் வேலை மேடம், இப்ப நீங்க இருக்கிற வட்டப்பாத்து நல்லதல்ல, இத கிளறுங்க.
சரிங்க சார்.
முதல் வேலை நல்லா உணர்ந்துருங்க. இங்க பாருங்க, முதல் தப்பு, உரத்தை இங்க வைக்க கூடாது, மண்ணு கெட்டியாக கூடாது. இது முதல் வேலை. இறங்கு வரிசையில எல்லா மரத்துக்கும் இப்படி அணைங்க.
இதுக்கு இங்க என்ன உயரமோ அதை விடவும் இந்த உயரம் வரணும்.
சரிங்க சார். ஓ, ஜாஸ்தி வருங்களா சார்?
ஆமா, இந்த உயரத்தை விட இங்க உயரம் கூடணும்.
சரிங்க சார்.
அப்பதான் அந்த உப்பு என்ன இங்க படியும்.
சரிங்க சார்.
ஒரு ஆளை விட்டு மரத்தை சுத்தம் பண்ணுங்க.
இப்போதான் புதுசாக பண்ணதுனால.
ஒண்ணு இல்லை மேடம், ஒண்ணு. அதாவது மேடம் நல்லா இதெல்லாம் எடுக்கணும். இதுக்கு தண்டை காயப்படுத்தக்கூடாது இது வரைக்கும்.
சரிங்க சார்.
புரியுதா மேடம்?
ஆ, சரிங்க சார்.
சூரிய ஒளி இப்ப படுதா?
ஆமாம் சார்.
6 மாதத்துல பாறை ஒரு மட்டை எடுக்குதல்ல 20 கிராம் பெருங்காயம். இதுல உப்பு இருக்கிறதுனால உப்பு போடக்கூடாது. 25 கிராம் போராக்ஸ், 1 கிலோ எரிச்ச சாம்பல்,
எரிச்ச சாம்பல்.
இந்த மூணும் கலந்து அதோட அங்குசம் சொல்லி ஒரு உப்பு இருக்கு, அங்குசம் இந்து உப்பு மாதிரி, அது 1/2 கிலோ. மரத்தை சுத்தம் பண்ணதும் உள்ள போட்டு விடுறீங்க.
அந்த இதுக்குள்ளைங்களா சார்?
மட்டை இடுக்குகள்ல குருத்துல இருந்து இது வரைக்கும் எல்லா மட்டை இடுக்குகள்லாம் போட்டு இத மாதிரி எங்கும் சுத்தம் பண்ணணும்.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார். வெளிச்சம் வர மாதிரி பண்ணணும். வெளிச்சம் வர மாதிரி.
வெளிச்சம், காற்றோட்டம், வெளிச்சம் இருக்கணும்.
சரிங்க சார்.
இத போடுங்க.
சரிங்க சார்.
6 மாதத்துக்குள்ள வந்து பாலை வரும்.
வாழை.
உலகத்துல 1000 விஞ்ஞானிகள் இருக்கலாம், ஆனா விவசாயினுடைய மண்ணை தொட்டு பார்த்து ஆராய்ச்சி வச்சு அந்த மரத்தை காய்க்கிறது உலகத்திலே பசுமை பூமி. நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம்பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் 80%, பல்விக் ஆசிட் 15%, பயோபொட்டாஸ் 2.5%, மைக்ரோ நியூட்ரியன்ஸ் 2.5%. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம்பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம்பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும்.
ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காபி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்.